Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி கொண்டைக்கடலை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
இப்போ கொண்டைக்கடலை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பத்து மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன்.
அப்புறம் வந்து கருப்பு கொண்டைக்கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு
ஒரு எட்டு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கொண்டைக்கடலையிலே கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன், அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ க கொண்டைக்கடலை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு இந்த தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருக்கிறத அதில் போட்டுக்கலாம். அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஏன்னா கொண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது, அதனால அந்த தண்ணியிலே ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு அதெல்லாம் போட்டுருவோம். அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கிளறி விட்டு குக்கர் போ மூடியை போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொத்தமல்லி இலை தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான கொண்டைக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாப்பாடுக்காக தான், மதிய சாப்பாடுக்காக தான் செஞ்சுருக்கிறேன். நன்றி, வணக்கம்.